ஏகனை போற்றி, இணையாளும் ஈசனை போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி, ஸ்கந்தாசரணம். இணையர்களே, எல்லாரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லாருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த பதிவு நமது நேயருடைய ஒரு கேள்விக்கு தான் பதில். அது மேச லக்கணம், லக்கணத்துக்கு 6ஆம் இடம் என்னும் கன்னி ராசியில் இருக்கக்கூடியது புதன், சூரியன், சுக்கிரன், சனி, இந்த 4 கிரக சேர்க்கைகள் இருக்கு. இந்த 4 கிரக சேர்க்கைகளுக்கு எப்படி பலன் எடுத்துக்கிறது அப்படின்றத கேட்டிருக்காங்க. அதற்கு பொதுவாகவே கிரக சேர்க்கைகள் அப்படின்றது சுபகிரகமாக இருந்தாலும் சரி, பாவ கிரகங்களாக இருந்தாலும் சரி, கேந்திர கோணங்களில் இருந்தால் பெருசாக ஒன்றும் பாதிப்பை செய்யாது. ஒரு கிரகத்துக்கு மேலே மற்றொரு கிரகங்கள் சேருது, கிரகங்களுடைய எண்ணிக்கை அதிகமாகி அடர்வு அதிகமாகுது அப்படின்னா 1, 5, 9 பொதுவாக அதாவது இந்த கோணங்களில் நிற்கக்கூடிய கிரகங்கள் வெகுவாக வரக்கூடிய தசைகள். ஏன்னா கிரகங்கள் கூட்டணி சேர்ந்து நின்றுருக்காங்க. அதில் கிரக யுத்தம் இருக்குது, பின்னோக்கி நகர்ந்த கிரகம், முன்னோக்கி நகர்ந்த கிரகம், கிரகத்தை கிரகம் வென்ற கிரகம் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புகள் எல்லாம் இருக்கக்கூடிய அமைப்பிலும் அதில் ஸ்தான பலம், திருக்கு பலம் அந்த மாதிரியான கிரக அமைப்புகளில் இருந்தாலுமே கிரக அடர்வு அப்படின்னு சொல்லக்கூடியது பொதுவாக லக்கணத்திலிருந்து 5, 5லிருந்து 9 இந்த மாதிரியான இடங்களில் அந்த கோணங்களில் இருந்தால், திரிகோணங்களில் இருந்ததுன்னா பெருசாக பாதிப்பை நடத்தாது. காரணம் என்னென்னா, ஒவ்வொரு கிரகத்தினுடைய தசை நடத்தும் பொழுதும் லக்கணத்தில் இருந்தால் லக்கணத்தை பின்பற்றியே அந்த கிரகங்கள் அதனுடைய தசாவை நடத்தணும். ஏன்னா அந்த இடம் தான் அந்த பாவம் தான் இயங்க ஆரம்பிக்கும். முதல்ல கிரகம் தசை நடத்தினா அது எந்த ஆதிபத்தியத்தில் இருக்கோ அந்த ஆதிபத்தியத்தை முதல்ல இழக்க செய்யும். அதை இயக்கிட்டு தான் அதற்கப்புறமா அதனுடைய சொந்த ஆதிபத்தியங்கள் எடுவோம், அதனுடைய பாவங்கள் இயங்க பார்க்கும். அப்புறம் அது வாங்கின சாரம் அப்படின்றதுல அந்த சாரத்தினுடைய அமைப்பை வைத்து இயங்கும். இது ராகு கேதுக்களுக்கு கிடையாது. அது தான் நின்ற இடத்தை முழுமையாக ஆக்கிரமித்து அதற்கு முன்னும் பின்னும் இருக்கக்கூடிய 3 ராசிகளை எடுத்து அதனுடைய செயல்பாட்டின் கட்டமைப்பில் வைத்து தசை நடத்தக்கூடிய கிரகங்கள் அப்படின்றது ராகு கேதுக்கள். எப்பவுமே அதனுடைய ராகுவிற்கு 3, 11 இடத்த கேது கண்ட்ரோல் பண்ணி வச்சிருப்பார். கேதுவுக்கு 3, 11 இடத்த ராகு கண்ட்ரோல் பண்ணி வச்சிருப்பார். அப்போ இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் அந்த கிரகங்கள் தசை நடத்தும். ஆனால் மற்ற கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன், சந்திரன் செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இந்த 7 கிரகங்களுடைய தசைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த கிரகங்களுடைய அடர்வு அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு ஜாதகருக்கு 1, 5, 9 இருந்ததுன்னா பெருசாக பாதிக்காது. அதேமாதிரி கேந்திரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கேந்திர கோணங்கள்லையும் 4, 7, 10 இருந்தாலும் பெருசாக பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா தசை ஆரம்பிக்கும் பொழுது அல்லது புக்தியை செய்யும் பொழுது அந்த கிரகங்களுடைய அமைப்பு எந்த பாவமோ அந்த பாவத்தை முதலில் இயக்க ஆரம்பிக்கும். அப்போ 1, 5, 9 இயங்குச்சுன்னா ஓரளவுக்கு நன்மையை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். 1, 4, 7, 10 இயங்கினாலும் ஒரு நன்மையை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். இதில் வந்துட்டு 6, 8 இது வந்து கொஞ்சம் கடுமையை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து பாவக ரீதியாக அந்த கிரகங்களினுடைய பாவிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அதே மாதிரி இப்போ அதை எப்படி எடுக்கலாம் அப்படின்னா, ஒரு அட்டமாதிபதியினுடைய இடம் அது 6, 8 வந்துடுது இல்லையா? பாதகாதிபதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாவம் இருக்கும். இப்போ மேச லக்கணத்திற்கு இதே இப்போ இவர் கேட்டிருக்கக்கூடிய மேச லக்கணத்திற்கு 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் வந்து பாதகத்தை செய்யக்கூடிய இடம். அப்போ மேச லக்கணத்துக்கு 11ல் லாபஸ்தானத்தில் கிரகங்கள் இருந்தால் முதல்ல அந்த பாதகமான பலன்களை கொடுத்து அதற்கப்புறமா வரக்கூடிய அந்த லாபஸ்தானத்திற்குடைய சுப பலன்களை அவர்கள் தருவார்கள். இது ரொம்ப நுணுக்கமாக எடுத்துக்கணும். அப்புறம் தான் வந்து மற்ற இடங்களையெல்லாம் நம்ம வந்து பார்த்து செய்யணும். இதே ரிஷப லக்கணத்திற்கு நம்ம சொன்ன 1, 5, 9 9 அடிபட்டு போயிடும். அந்த இடத்துலையே வந்து கிரக கூட்டுக்கள் அதிகமாக இருந்தனால் அது வந்து அந்த லக்கணத்திற்கு வந்து பாதக லக்கணமாக வர்றதுனால அதுவும் வந்து கொஞ்சம் பார்த்து தான் எடுக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அப்போ எந்த இடத்துல வந்து அந்த கிரக இணைவுகள் சேருது அப்படிங்கிறத பார்க்கணும். இதே மாதிரி சரராசிகளுக்கு 2, 7 மாரகமாக வருது. அதே மாதிரி வந்து ஸ்திர ராசிகளுக்கு 3, 8 மாரகமாக வரக்கூடிய ஒரு அமைப்பு. அதே உபய ராசிகளுக்கு வந்து 7, 11 வரும். அப்போ இந்த மாதிரியான இடங்கள்ல வந்து கிரகங்கள் நிறைய அமைப்பில் வந்து அடர்த்தியாக இருந்தது அப்படின்னா அது அந்த பாவத்திற்குடைய பண்புகளை எடுத்து நடத்தும் பொழுது கொஞ்சம் சிரமத்தை அனுபவிக்கக்கூடிய ஜாதகராக இருப்பார். இப்போ இவர் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி அப்படின்னு சொல்லக்கூடியது, மேச லக்கணத்துக்கு 6ஆம் இடத்தில் புதன், சுக்கிரன், சூரியன், சனி இந்த 4 கிரகங்களுடைய பலாபலன்களை எப்படி எடுத்துக்கிறது அப்படின்றத கேட்டிருக்காரு. இது எல்லாம் நமது நேயர்களுக்கு எல்லாத்துக்குமே இது ஒரு உபயோகமான வீடியோவாக இருக்கும் அப்படின்றதுனால நம்ம இதை எடுத்து சொல்கிறோம்.
மேச லக்கணம், லக்கணத்துக்கு 6ஆம் இடம் அப்படின்றதுல வந்து புதன் அங்கேயே இருக்காரு, சுக்கிரன் அங்கேயே இருக்காரு, சூரியன் இங்கே இருக்காரு, சனியும் இங்கே இருக்கார். இது வந்து 2010 வாக்கில் பிறந்த ஜாதகங்களுக்கு இந்த அமைப்பு வரும். அப்போ இது என்ன பண்ணுது அப்படின்னா, சனியும் சூரியனும் 3, 6, 10, 11 இருந்தால் நன்மையை தருவார்கள். அதாவது வந்து 3ஆம் இடத்தில் சூரியன் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான அமைப்பாக இருக்கும். 6ஆம் இடத்தில் சூரியனும் சனியும், 3ஆம் இடத்துல சூரியனும் சனியும் ஸ்ட்ராங்காக இருக்கும். 6ஆம் இடத்துல சூரியனும் சனியும் ஸ்ட்ராங்காக இருக்கும். 10ஆம் இடத்துல வந்து சூரியன் ஸ்தான பலம். 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்தில் ஒரு பாவி இருந்தால் பரவாயில்ல அப்படின்றதுனால தசம கேந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துல வந்து ஒரு பாவி இருக்கிறது நல்லது அப்படின்ற ஒரு அமைப்பில் சனி இருக்கிறது நல்லது. அதே மாதிரி வந்து அடுத்து வரக்கூடிய 11ஆம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து இந்த சூரியன் இருக்கிறது நல்ல அமைப்பை தரக்கூடியது. சனி இருப்பதும் நல்லது. அதாவது லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல சனி இருக்கிறது நல்லது. இப்போ இந்த மூல விதிப்படி பார்த்தோம் அப்படின்னா சனியும் சூரியனும் இந்த இடத்துல இருக்கிறது நல்லது. ஆனால் ரெண்டு பேரும் காம்பினேஷனில் இருக்காங்க, ரெண்டு பேருமே இணைவில் இருக்காங்க. இப்போ இங்கே என்ன ஆகும் அப்படின்னா சனியும் சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியது, சூரியன் ஆன்மக்காரகன், சனி ஆயுள்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஆயுளும் ஆன்மாவும் அப்படின்ற ரெண்டுமே ஒன்றா இருக்கக்கூடிய இடத்துல சனிக்கும் சூரியனுக்கும் பகை அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் என்ன ஆகும் அப்படின்னா அடிக்கடி இவருக்கு வந்து உடல் நலிவு ஏற்படக்கூடிய அமைப்பில் இருக்கும். எப்பவுமே வந்து உடல் சோர்வாகவே இருந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. 6ஆம் இடத்துல வந்து 6க்கு காரக கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து சனி. 6, 8, 12க்கு அவர் தான் காரகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியினுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியன் சேராமல் இருந்தால் உடல் நலிவு, உடல் சோர்வு, உடலில் வந்து அந்த வியாதிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது, ருணம் ரோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது கண்டிப்பாக வருவதற்கு வாய்ப்புகள் கிடையாது. காரக கிரகம் காரகத்திலே இருக்கிறதுனால. பட் அதில் என்ன பண்ணணும் அப்படின்னா கடன் பகை நோய் அப்படின்னு சொல்லக்கூடியதில் நோயை தவிர்த்து கடனையும் பகையும் அதிகமாக வளர்க்கக்கூடிய அமைப்பில் இந்த அமைப்பு வந்து சேரும். அப்போ இங்கே எங்கே நோய் வரும், எங்கே பகை வரும், எங்கே அவருக்கு சிரமங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புல தந்தை வழி உறவுகளில் வந்து அவருக்கு மிக கடுமையான ஒரு பகையை தரக்கூடிய அமைப்பு. பூர்வீக சொத்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அந்த சொத்துக்களில் வில்லங்கம் வந்து இந்த வில்லங்கங்களின் மூலமாக பகைமையை சம்பாதித்து இந்த ஜாதகர் அவப்பெயரை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்புல தான் இந்த சனி சூரியன் அப்படின்றது. ஏன்னா அப்பாவுடைய சொத்தே மகனுக்கு வராது ஒன்று, அப்பாவும் பிள்ளைக்குமே சேராது ரெண்டு. அதே மாதிரி வந்து இந்த சனியினுடைய அமைப்பு அப்படின்றது வந்து இந்த ரெண்டு கிரகங்களுமே தனித்து 3, 6, 8, 12 3, 6, 10, 11 இருந்தால் நல்லா இருக்கும். அதே மாதிரி அந்த கிரகங்கள் வந்து இணைவுல வந்து 3ஆம் இடத்துல சூரியனும் சனியும் ஒன்றா இருந்தாலும் அது நல்லா இருக்காது. 6ஆம் இடத்துல சனியும் சூரியனும் இருந்தாலும் அது நன்மையை தராது. சனி சூரியன் காம்போ அப்படின்றது வந்து பொதுவாக அரசியல் மக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது வந்து ஒரு ஆளுமை கிரகத்திற்கு அந்த ஆளுமையினுடைய சிறப்பை மேம்படுத்துவதற்காக கொடுக்கக்கூடிய அந்த அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய கட்டமைப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? இந்த சனி அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள் தொடர்புள்ள கிரகம். அப்போ அந்த ஆளுமை அப்படின்னு இருந்தாலே கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல தொடர்பு அப்படின்றது ஒன்று வேணும், மக்கள் தொடர்பு அப்படின்றது ஒன்று வேணும். யாரை வச்சு நம்ம ஆட்சி பண்ண முடியும்? மக்களை வைத்து ஆட்சி பண்ண முடியும், அல்லது ஒரு கூட்டம், ஒரு சமுதாயம், இந்த மாதிரியான அமைப்புகளுக்கு வந்து ஒரு மேன்மையான ஒரு அங்கீகாரத்தை பெறக்கூடிய அமைப்பு தான் சூரியன். இந்த சூரியன் சனி என்னும் சொல்லக்கூடிய அந்த குழுமையான கோளோடு சேரும்போது சூரியனுடைய தன்மை குறைந்து சனியினுடைய தன்மை அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் வந்து அந்த கன்னிராசியில் சனியினுடைய அமைப்பு அப்படின்றது நட்பு, சூரியனுக்கும் அது நட்பு தான். ரெண்டு கிரகங்களுமே அந்த இடத்துல நட்பாக இருக்கும் பொழுது, நெருங்கிய பாகையில் இருக்கும் பொழுது சூரியன் இங்கே இந்த இடத்துல ஆறாம் இடத்து சூரியன் வீரியமின்மை அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கார். இவங்க ரெண்டு பேர்த்தையுமே வந்து நீர்த்து போக செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து புதன் ஏறிடுறான். இங்கே 6 குடையவன் 6லேயே இருக்கான். இந்த பொதுவாக மேச லக்கணம் அப்படின்னு சொல்லக்கூடிய லக்கணத்திற்கு 3 6 குடையவனே மிக கடுமையான பாவ கிரகமாக வருவான். இந்த பாவ கிரகமாக வரக்கூடிய அமைப்பில் 6 குடையவன் 6லேயே மிக வலுத்து இருக்கக்கூடிய அமைப்பு. இங்கே 10 11 கூடைய பாதகாதிபதி, பாதகாதிபதி ஆறாம் இடத்துல. இங்கே ஆறாம் இடத்துல மறையிறது நல்லது. பாதகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி வந்து ஆறாம் இடத்தில் மறைவது நல்லது. ஆனால் 5 கூடிய சூரியன் 6ல் மறைவது அவ்வளவு சிறப்பு அல்ல. அதே மாதிரி வந்து இங்கே 2 7 கூடிய 2 7 கூடிய மாரகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன். அப்போ அந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய போயிட்டு ஆறாம் இடத்தில் மறைவது நீச்சமாயிடுறார். நீச்சமடைந்து அந்த நீச்ச பங்கத்தை உச்சனோடு சேர்ந்து நீச்ச பங்கத்தை அடையக்கூடிய சுக்கிரனாக இருந்தாலும் இந்த இடத்துல வந்து இவர் இந்த சுக்கிரன் தன்னிலையில் இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்க மாட்டார். இன்னொருத்தருடைய சொல்ல கேட்கக்கூடிய அமைப்பில் இன்னொருத்தருடைய வார்த்தைகளை மிக அதிகமாக நம்பக்கூடியதும் கள்ளம் கபடம் இல்லாத ஒரு வார்த்தையை வந்து இவரை ஏற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறார். இவருடைய வாழ்க்கையை, அதாவது வந்து இவருக்கு வரக்கூடிய மனைவி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வந்து இவருடைய அந்த அவருடைய மனைவியினுடைய வாழ்க்கையை, அல்லது வந்து இது ஆண் ஜாதகமாக இருந்தாலோ அல்லது பெண் ஜாதகமாக இருந்தாலோ அவருக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை அப்படின்னு சொல்லக்கூடியது இவருடைய பேச்சை கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. இவருக்கு யாராவது ஆகாதவங்க சொல்லி கொடுத்தாங்கன்னா அவங்களுடைய பேச்சை வந்து முதல் தரமான மந்திரமாக, தாரக மந்திரமாக எடுத்து செயல்படக்கூடிய அமைப்பில் இந்த சுக்கிரன். பொதுவாக வந்து சுக்கிரன் நீச்சமாகும் பொழுது அந்த நீச்சத்திற்கு வந்து இடம் கொடுத்து அந்த இடத்துல இருக்கான், உச்சமாக இருக்கான், ஆட்சியாக இருக்கான். ஆனாலும் அந்த சுக்கிரன் வந்து பலமான சுக்கிரனாகவே இங்கே கருதப்படக்கூடிய ஒரு அமைப்பு இருந்தாலும் இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல இல்லாமல் இந்த கிரக சேர்க்கை சூரியனோ சுக்கிரனோ அல்லது சுக்கிரனோ சனியோ சேர்ந்திருந்தால் ஒரு நல்ல அமைப்பை கொண்ட ஒரு ஜாதகமாக இருக்கிற வாய்ப்பு இருக்க ஒழிய இந்த கூட்டு அப்படின்னு சொல்லக்கூடியது ஆறாம் இடத்தில் இந்த கூட்டு அப்படின்றது வந்து பொதுவாக இவருக்கு அடிவயிறு சம்பந்தமான நோய்களை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. புதன் அப்படின்னு சொல்லக்கூடியது நரம்பு மண்டலங்களை பாதிக்கக்கூடியது. அதேமாதிரி தாம்பத்திய வாழ்க்கை அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் வந்து முழுமையான திருப்திகரமான ஒரு அமைப்பை தரக்கூடிய ஒரு வல்லமை அல்லாத ஒரு ஜாதகமாகவும் இந்த கிரக அமைப்புகள் மாற்றி வச்சிடும். ஆன்மகாரகன் சனியோடு போய் சேருவது நல்லதில்லை.
ஜாதகருக்காக எடுக்கக்கூடியது. உறவுல வந்து தந்தைக்கும் பிள்ளைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது, சமுதாயத்திற்கும் ஜாதகருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து இந்த கம்யூனிகேஷன்ல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனால் ஜாதகருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புல வந்து பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பாதகஸ்தானத்திற்கு 8ஆம் இடத்துல மறைந்திருந்தாலும் இந்த 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்திற்கு 9ஆம் இடத்துல உட்கார்ந்திருந்தால் தொழில் ரீதியாக நன்மையை தரக்கூடிய சனியாக இருப்பினும் அந்த தொழிலில் வல்லமை பொருந்திய ஒரு சனியாக இருந்த அமைப்பிலுமேவும் அதே அமைப்புல அவங்களுக்கு இவங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துல ஒன்று இவர் வந்து நித்தம் கூலி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பிலோ அல்லது வந்து மாத சம்பளம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு இருந்தாலுமே இவர் பணி செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய முதலாளித்துவம் இவரை ஆளுமை செய்யக்கூடிய கிரகம் வந்து கொஞ்சம் மேலோங்கிய ஒரு அமைப்பில் இருக்கிறதுனால, ஏன்னா புதனும் சூரியனும் இருக்கிறதுனால அந்த ஆதித்ய யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல செயல்படக்கூடிய அமைப்பில் ஒன்றே இவர் வேலை செய்யக்கூடிய இடத்துல கடுமையான ஒரு நஷ்டங்களையும் சரிவுகளையும், சொந்தமான தொழில் செஞ்சாருன்னு நஷ்டங்களையும் சரிவுகளையும் சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதில் லோன் வாங்கி போட்டு அந்த லோனை கட்ட முடியாமல் லோனை அலைஞ்சு சிரமப்பட்டு மிக கடுமையான அமைப்பில் வரக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பாக இருக்கும். அல்லது இது பெண்களினால் கெடு பெயர்களையும் அவ பெயர்களையும், ஒன்று இவர் வந்து இவருடைய அமைப்பில் மற்ற பெண்கள் வந்து இவர்களை குறை கூறக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும், அல்லது இவர்களால் அதாவது பெண்களால் இவருக்கு கேடு வரக்கூடிய ஒரு அமைப்பை சொல்லக்கூடிய அமைப்பாகத்தான் இந்த 6ஆம் இடத்து கிரக அமைப்புகள். என்ன காரணம் அப்படின்னா புதனுடைய தசை வந்தாலும் சரி, இங்கே பார்த்தோம் அப்படின்னா சனி புதன் பக்கம் பக்கமாகவே இருக்காங்க. புதனுக்கு அடுத்து வரக்கூடிய கேது, கேதுக்கு அடுத்து வரக்கூடிய சுக்கிரன். அப்ப இந்த மூன்று தசைகளும் வரக்கூடிய அமைப்பில் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த ஜாதகருக்கு இந்த அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது மிக கடுமையான அமைப்பை தரக்கூடிய தோஷ ஜாதகமாகவே இருக்கும். இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா இந்த இடத்த விட்டு அவர் பிறந்த வீடு, பிறந்த ஊர், பிறந்த நாட்டை விட்டு வெளியூர் வெளிநாடுகளுக்கு சென்று இவர் அவருடைய தன் வாழ்க்கையை ஆரம்பிச்சிருக்காரு அல்லது அந்த வாழ்க்கையில வந்து அவர் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக தன்னுடைய தகப்பனாருடைய மறைவுக்கு பின்னால இவருக்கு வாழ்க்கையினுடைய முன்னேற்றம் அதிகம். அதே மாதிரி தன்னுடைய சொந்த ஊர் சொந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டார் அப்படின்னா இவருக்கு வந்து வாழ்க்கையினுடைய அமைப்பு வந்து ஏற்றகரமான வாழ்க்கை அமைப்பாக இருக்கும்னு சொல்லி நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்லதொரு பதிவோடு உங்களை சந்திக்க வருகிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.